சாமி சரணம். இந்த சபரிமலைக்கு 80,000 பேரை வந்து அலோவ் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காங்க. நம்ம புஷ்பாஞ்சலி சேவா சார்பாக மூத்த குருசாமிகள் உங்கள் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நம்ம தேவஸ்வம் போர்டுக்கு சிறப்பாக கொடுக்கணும்.
சரி.
நம்ம இதை வந்து எப்படி எப்படி பண்ணலாம் எப்படின்றது அவங்க கேட்குறாங்க. மூத்த குருசாமிகள் பரமேஸ்வர குருசாமி அவரோட கோரிக்கையும் ஆலோசனைகளையும் சொல்லட்டும். சாமி சார் சொல்லுங்கள் சாமி.
ஆமாம் சார். 80,000 பேருன்றது அவங்க நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். சபரிமலை பொறுத்த வரைக்கும் யாருமே சாமிமார்களை நியந்திரணம் பண்ணி வரக்கூடாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடாது என்னோட கருத்து. அது ரெண்டாவது வந்து சில கட்டுப்பாடுகளை வந்து விதிக்கிறதுனால தான் இந்த 80,000 கண்ட்ரோல் பண்ண பிரச்சனை இருக்குது. ஏன்னா போன வருஷமே பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்தவங்களை வேணுமென்னே பம்பையிலையும் தடுத்து வச்சு நிலக்கல்லையும் தடுத்து வச்சு சாமி நாளைக்கு சாமி தரிசனம் பண்ண முடியாமல் சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. என்னோட கருத்து, நான் 59 வருஷமாக சபரிமலை போயிட்டுருக்கேன். 1966லேருந்து போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் எந்த வருஷமும் போகாமல் இல்லை. கொரோனா காலத்துக்கு கூட 2020 ஜனவரியில் போனேன், பிப்ரவரியில் போனேன். மார்ச்லேருந்து கொரோனா லாக்டவுன் ஆயிடுச்சு. 2021 அக்டோபரில் சாமியால் அனுமதிச்சாங்க. அப்போ நான் போயிட்டு வந்தேன். எந்த வருஷம் கூட எனக்கு ஒரு வருஷம் கூட தவறாமல் நான் போயிட்டுருக்கேன் 55 வருஷமாக. ஆனால் என்னோட அனுபவத்தை சொல்ல போனோம்னா தேவையில்லாத இந்த கட்டுப்பாடுகள், அதுவும் தேவசம் போர்டும் கேரளா அரசாங்கமும் சாமிமாரோட சௌகரியங்கள் உருவாக்குறது இல்லையோன்றதில்ல அவங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு காசு வருமானம் தான் பார்க்குறாங்க அவங்க. அந்த ஒரே காரணத்தினால தான் இந்த குளறுபடி எல்லாம் காரணமே மெயினாக அதுதான். இப்போது அந்த செயின் சர்வீஸ் சொல்லி விடுறாங்க நிலக்கல்லேருந்து பம்பை வரைக்கும். முன்னெல்லாம் நாம் ஆரம்பமாக போன இடத்துலாம் சாலக்கியாண்டு வரைக்கும் தான் பஸ்ஸுங்கெல்லாம் போகும். அங்கேருந்து 4-6 கிலோமீட்டர் நடந்து தான் போவோம். இப்போ பம்பை வரைக்கும் பண்ணிவிட்டாங்க. சரி, வசதி பண்ணி கொடுக்க தப்பு இல்லை. அதை பற்றி சாமியாரை பற்றி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லணும், அப்புறம் சொல்கிறோம். இப்போ இந்த செயின் சர்வீஸ்ன்றதை என்னை பொறுத்த வரைக்கும் அதை நிப்பாட்டணும். ஏன்னு சொன்னால் 4 வருஷமாக படுற அறுவஸ்து என்னன்னு சொன்னோன்னா, 4 பஸ்ஸுக்கு உண்டான ஆள் கூடும்போது ஒரு பஸ்ஸை விடுறாங்க. இந்த 4 பஸ்ஸுக்கு உண்டான ஆளுங்க முண்டி அடித்து ஏறும்போது கூட குழந்தை குழந்தைகளை வயசானவங்களை ஏற முடியாத சூழ்நிலை வருது. பல பஸ்ஸுகள் வந்து போனால் கூட முதல்ல போனால் போக முடியாத சூழ்நிலை வந்திருக்கு. இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சபரிமலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட தேவசம் போர்டும் சரி, இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, சரியான நடைமுறை செய்யறது கிடையாது. அடுத்த ஒரு வருஷம் நான் பார்த்தோன்னா 4 பஸ்ஸுக்கு ஆளுங்க போவோம். ஆனால் ஏசி பஸ் தான் விடுறாங்க, சாதா பஸ் விடுறதில்லை. அப்போ அவங்களோட நோக்கம் என்னென்னா பணம் சம்பாதிக்க நோக்கம் தான் தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. இதனால தான் பிரச்சனை வருது.
நான் என்ன சொல்கிறேன்னா, செயின் சர்வீஸை நிப்பாட்டுங்க ஃபஸ்ட்டு. வரக்கூடிய எல்லா வண்டியும், சபரிமலைக்கு வரக்கூடிய எல்லா வண்டியும், காராக இருக்கட்டும் பஸ்ஸாக இருக்கட்டும், நான் முன்ன மாதிரி பண்ண மாதிரி பம்பை வரைக்கும் விடணும். பம்பையில் இறக்கி விட்டுட்டு சாமியால் வண்டி நிலக்கல் வந்துடட்டும், தப்பு கிடையாது. முன்னையெல்லாம் வந்து பம்பையில் இறக்கி விட்டுட்டு வரக்கூடிய பஸ்ஸுங்கெல்லாம் பஸ் ரோடு ஓரமாக நிப்பாடுங்கிறாங்க. நாற்பது வரைக்கும் வந்து நிற்க வைப்பாங்க அந்த காலத்துலேயும். இப்போ ஆண்டவ முன்னேற்றத்தில் வந்து சபரிமலையில் வரக்கூடிய சாமியாருக்காக நிலக்கல் ஒரு நல்ல ஒரு சம்விதானம் இருக்குது. எவ்வளோ வண்டி வந்தால் நிப்பாட்டக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதனால் வரக்கூடிய வண்டிங்களை பம்பு வரைக்கும் அனுமதிக்கணும், அலோவ் பண்ணணும். சாமியார் இறக்கி விட்டுட்டு அந்த வண்டி நிலக்கல் வந்துடட்டும், பார்க்கிங் அங்கே இருக்கட்டும். ஆனால் செயின் சர்வீஸ் சொல்கிறீங்க இல்லையா, போகிறாங்க திருப்பி இருப்பாங்கன்னு, அது படுத்தணும்னா வரக்கூடிய சாமி இறக்கி விட்டுட்டு ஏற்கனவே சாமி பார்த்தவங்க இருப்பாங்க. அவங்க பஸ்ஸில் வந்தவங்கள தனியாக பம்பையில் ஒரு சம்விதானம் உருவாக்கணும். எப்படி சொன்னான்னா, பஸ்ஸில் வந்தவங்க இப்போ தனியாக ஒரு இடம், வானில் வந்தவங்க தனியாக இடம், காரில் வந்து தனியாக இடம். இங்கே சாமியார் அங்கே ஸ்டே பண்ண வைக்கணும். வந்து வரக்கூடிய காரில் வந்தாங்களா, சாமியை இறக்கிட்டாங்களா, அந்த காரில் வந்தவங்கள திருப்பி நிலக்கிலிருந்து நிலக்கல் கூட்டியும் போயிடணும். அப்போ அவங்களுக்கு சாமியாருக்கு அங்கே காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வரக்கூடிய வண்டிங்கெல்லாம் பம்பையில் இறங்கணும். பஸ்ஸாக இருக்கட்டும், பஸ்ஸில் இறங்கி சாமியார் இறக்கி விட்டாங்களா, திருப்பி பஸ்ஸுக்கு வந்தவங்க சாமிங்க அங்கே இருப்பாங்க, பார்த்தோம் சாமி பார்த்தவங்க, அவங்கள அதே பஸ்ஸில் நிலக்கலுக்கு அனுப்பிச்சிடணும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து திரும்பி போகிறது பஸ்ஸு காத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஒரு சம்விதானம் உண்டு பண்ண சொன்னான்னா இந்த டிராஃபிக் ஜாமு, சாமியாருடைய கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. இது பண்ண முடியும். முடியாது சொன்னதுக்கு அதுக்கு இன்னும் விளக்கம் நான் தருவேன். சம்பந்தப்பட்ட யார் வரட்டும், நான் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்குறேன் என்னன்றது. இது முடியாத காரியம் கிடையாது. ஏன்னா எல்லா சாமியாரும் நிம்மதியாக சாமி பார்க்கணுன்னா இது 80,000 கிடையாது, 1,00,000 கிடையாது, அதுக்கு மேலே சாமியார் நிம்மதியாக சாமி பார்த்துட்டு போடுவாங்க. இன்னொன்று, சில சாமியாருக்கு வந்து நான் கண்டிப்பாக நெய் அபிஷேகம் பண்ணிட்டு தான் போவேன், அது அடம் பிடிக்கிறாங்க. அது வந்து முன்ன காலத்தில் தான் சாதகமாக இருந்தது. இப்போ வந்து அளவு கடந்த சாமியார் வர்றதுனாலையும் அபிஷேகம் வந்து குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் பண்ணுறதுனாலையும் சாத்தியம் இல்லாத. அப்போ சாமியார் என்ன பண்ணாங்க, கண்டிப்பாக அப்படி போனோன்ட்டு இருக்குதா? முன்னெல்லாம் வந்து மாதத்துக்கெல்லாம் பூஜை கிடையாது, வருஷத்துக்கு 2 வாட்டி தான். மண்டல காலத்துக்கும் விஷுவுக்கும் தான் திறப்பாங்க. முன்னெல்லாம் அப்புறம் இப்போ எல்லா மாதம் இருக்காங்க. சில சாமிகள் என்ன, குருசாமி என்ன பண்ணணும், சரி நமக்கு நெய்வேஷம் பார்க்கணுமா பண்ணணுமா, நாம் வந்து மாச பூஜை வச்சுக்கணும். இந்த ஒரு உறுதிப்பாடு வந்து குருசாமிங்களாக எடுக்கணும். எல்லா குருசாமி அதுவும் குருசாமியோடு சில கமர்ஷியல் பண்ணுறாங்க. நான் குருசாமியாக இருந்து நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கு. ஒரு பஸ்ஸை புக் பண்ணுறாங்க, ஒரு 56 சீட் பஸ்ஸை புக் பண்ணுறாங்க, 40 பேர் சேருவாங்க. திருப்பி ஆள் சேரலை. அந்த 40 பேரும் மிச்சம் 12 பேர் சேர்ந்தா தான் அவருக்கே கட்டுப்படி ஆகும். என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்துக்கு சொந்தக்காரன் கூப்பிட்றாங்க, சாமியார்ட்ட சொல்லுவாங்க, வரக்கூடிய சாமி நீ ரெண்டு சாமியை கூப்பிடுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வரீங்களா சாமிக்கு வரேன், நாளைக்கு இருமுடியா இன்னைக்கு மாலை போட்டு சாமி கூட்டிட்டு போகிறாங்க. ஏன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அந்த பஸ்ஸில் உண்டான ஃபுல் கம்ப்ளீட் ஆகணுன்றதான் குருசாமியோடது. அந்த மாதிரி குருசாமிகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஆச்சார அனுஷ்டானங்கள்லாம் கம்மியாகிட்டு காரணம். இது பெரிய பில்கிரிம் சென்டர் மாதிரி இப்போ சுற்றுலா மாதிரி ஆகிற காரணம் இதோடும் நம்ம குருசாமியோட சில தவறான வழிநடத்துறது காரணம் தான். அதுவும் எனக்கு நல்லா தெரியுது. அதனால நாம் முதல்ல என்ன பண்ணோம், குருசாமிமார்கள் சபரிமலை மண்டல மகர காலத்தில் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால வயசானவங்களையும் குழந்தை சாமியார்களையும் அந்த சீசனில் கூட்டி போகிறத தவிர்க்கணும். இது தவிர்த்தாலே நமக்கு வந்து கஷ்டங்கள் நம்ம பார்க்குறோம், நம்ம சகிக்க முடியாத சூழ்நிலை வருது. அந்த கஷ்டங்கள்லாம் பார்க்காம இருக்கிறது ஒரு வழி மெயின். அது குருசாமியாரோட அது அவங்க சொன்னால் கேட்குறாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் குருசாமி நினச்சிச்சுன்னா நான் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் என்னோடய பழக்க வழக்கங்கள் நல்லா தெரிஞ்சவங்க என் கூட வருவாங்க. என் கூட வந்தால் கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும். 41 நாள் விரதம் இல்லாமல் நான் மாத பூஜை கூட எந்த சாமியும் கூட்டி போக மாட்டோம். என் கூட வர வேண்டியதில்லை. வர்றது.